ஃபர்ஸ்ட் ஆங்கர் அண்ட் ஆக்டிங் அப்படிலாம் பார்த்தோம். ஓகே, what is this Anna? Serial பண்ணீங்க, ஓகே, அண்ட் படத்துக்கு வந்துட்டீங்க. எதுவுமே அப்டேட்டே கொடுக்காம டக்கு டக்கு டக்குன்னு மாத்தி மாத்தி எல்லாம் பண்ணிட்டே வரீங்க. How do you feel அண்ணா?
இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இத்தன வருஷம் கஷ்டப்பட்டது இதுக்காக தான் அப்படின்னு நினைக்கிறோம்ல.
Okay, yes,
எனக்கு பேச தெரியாது. எனக்கு அது எல்லாமே இருந்துச்சு. விஜேவா பண்ணும்போது. ஃபர்ஸ்ட்டு ஒரு ஆங்கர் அப்படின்னா நல்லா பேசணும்ல. நம்ம ஃபர்ஸ்ட் பால்லயே வந்து விக்கெட் தான்.
<laughs> okay,
ஸோ ஃபர்ஸ்ட்டே வந்து நம்மளுக்கு வராதுல. அதுக்கப்புறம் ஆக்டிங்.
ம்,
ஆக்டிங் அதே மாரி தான் சுத்தம் அதுவும். ஸோ நெறைய திட்டலாம் வாங்கி தான் பண்ணோம். பட் இப்போ ஓரளவுக்கு ஓகேன்னு நெனைக்கிறேன். ஒரு வாட்டி வந்து நான் போய் படுத்துட்டேன். எங்க படுத்திருக்கேன்னா, ஒரு ஒரு சோஃபா இருக்கும்.
ம்,
இந்த மாரி ஒரு சின்ன சோஃபாக்கு பின்னாடி ஒரு சின்ன பிளேஸ் ஒண்ணு இருக்கும்.
ஓகே,
அந்த இடத்துல நான் போய் படுத்துட்டேன். ஷூட்ல எல்லாருமே என்ன தேடுறாங்க. ஃபோன் வேற நான் சைலன்ட்ல போட்டுட்டேன் போல.
<laughs> சரி,
தெர்ல. தேடிட்டே இருக்காங்க எங்க எங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு 1/2 அன் ஹவர், 1 ஹவர் கழிச்சு நானா எழுந்து வரேன். அப்பதான் நான் இங்க இருக்கேன்றதே அவங்களுக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் யாருக்குமே தெரியல.
ஓகே. அது மட்டும் இல்லாம அம்பிகா மேமோட பண்ணிருக்கீங்க, அதுவும் பையனா பண்ணிருக்கீங்க. லைக் Rajini சார், Kamal சார்லாம் பேரா பண்ணவங்க வந்து உங்களுக்கு அம்மாங்கும் போது அந்த ஃபர்ஸ்ட் டைம் நீங்க கேட்டோன்னே எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? லைக் அம்பிகா மேம் அப்படிங்கிற மாதிரி.
ரியாக்ஷனே இல்ல. அவங்கள பார்த்துட்டே தான் இருந்தோம்.
ஓகே,
ஒரு டைரக்டருக்கும்
உனக்கு லேட்டா கொடுத்தா லேட்டஸ்டா கொடுப்பேங்கிற மாதிரி பண்ணிருக்காங்க. ஓகே, படத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். அது கூட ஒர்க் பண்ண லெஜெண்ட்ஸ் பத்தி நீங்க சொல்லலாம். நிறைய பேரு கூட நடிச்சிருக்கீங்க. அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஈஸியா கிடைச்சிடாது. ஏன்னா 3 பேர் பில்லர்ஸ்னே சொல்லலாம். லைக் ராதாரவி சாரா இருக்கட்டும், ராமராஜன் சாரா இருக்கட்டும், MS Bhaskar அவர்களுக்கும் இவங்க கூட ஒரு கோஆர்டினேஷன் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி உங்களுக்கு இருக்குமா அந்த மூவிஸ்ல ஆஃப் ஸ்க்ரீன்ல?
ராமராஜன் சார் கூட நல்ல இது இருக்கு.
பாண்ட் நல்ல.
அவரு சார் ரொம்ப ஸ்வீட் அவரு.
YouTamil நேயர் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு தெரியுமா? ஒரு விஜேவா இருந்து ஒரு ஆக்டரா இருந்து இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே ஒரு மையப்புள்ளிய இடத்த வந்து அடைஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றது, நம்ம சின்ன வயசுலேயே இவரை பார்த்துருக்கோம்ப்பா, இவர் பரிச்சயமான முகம்னே சொல்லலாம். நான் இப்போ பேசுறதெல்லாம் வேண்டாம், அவரை பார்த்தாவே நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட கெஸ்ட் தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. வேற யாரும் இல்ல, நம்ம சாம் அண்ணா தான் வந்திருக்காங்க. ஹலோ அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய்மா, குட், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எஸ், ஓகே, சூப்பர் அண்ணா. ஃபர்ஸ்ட் ஆங்கர் அண்ட் ஆக்டிங் அப்படிலாம் பார்த்தோம். ஓகே, what is this Anna? Serial பண்ணீங்க, ஓகே, அண்ட் படத்துக்கு வந்துட்டீங்க. எதுவுமே அப்டேட்டே கொடுக்காம டக்கு டக்கு டக்குன்னு மாத்தி மாத்தி எல்லாம் பண்ணிட்டே வரீங்க. How do you feel அண்ணா?
இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம இத்தன வருஷம் கஷ்டப்பட்டது இதுக்காக தான் அப்படின்னு நினைக்கிறோம்ல.
Okay, yes, correct.
ஸோ எல்லாருமே உள்ள வரும்போது என்ன நினைப்பாங்க? ஒரு ஆங்கர் ஆயிட்டோம்னா, அட்லீஸ்ட் சீரியல்ல ஏதாச்சும் ஒரு கேரக்டர் பண்ணி நம்ம வந்துட மாட்டோமா அப்படின்னு நினைப்பாங்க.
Okay,
serial பண்ணதுக்கப்புறம் என்னன்னா, ஓகே நம்ம பிக் ஸ்க்ரீன் போணும் அப்படின்றது எல்லாரோட ட்ரீமா இருக்கும். ஸோ இது எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணி பண்ணி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் வந்து இந்த ஷாக்ல போக மாட்டோம்.
<laughs>
நீங்க டக்குன்னு ஓகே SunMusic-ல நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம் சாம் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஆக்டிங் சீரியல் பார்க்குறோம், என்னப்பா அந்த பையன் எங்கே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவேன். சொல்லிட்டு இருக்க முன்னாடியே நீங்க படத்துலயும் வந்து இது பண்ணிட்டீங்களா? ஓகே, சூப்பர் குட், இவரோட வளர்ச்சி வந்து அழகா போகுது அப்படின்னு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. விஜே ஆஃப் SunMusic, அதாவது நீங்க சன் மியூசிக்ல தான் உங்களோட இந்த ஸ்டார்ட் ஆச்சு. இல்ல அதுக்கு முன்னாடில இருந்தே நீங்க வந்து ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்களா? இல்ல இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து அங்க சன் மியூசிக்ல தான் ஸ்டார்ட் பண்ணதா?
இல்லம்மா, சன் மியூசிக்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே. ம்.
ஸோ சன் மியூசிக் தான் ஃபர்ஸ்ட் என்னோட on screen appearance.
First Sun music. Okay. எவ்வளோ வருஷங்கள் ஆச்சு இன்னை வரையிலும்?
14 years ஆச்சு.
14 கரெக்டா?
2011 Jan 30 என்னோட first show in Sun Music.
ஓகே. ஓ, கரெக்டா டேட் எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க.
ஆமாம், 1 to 2 afternoon 1 to 2 அதுதான் என்னோட first show.
ஓ nice.
So Masala mail அந்த ஷோ நேம். So அங்கேருந்து இப்போ ஒரு 14 இயர்ஸ் ஆயிடுச்சு.
Okay. 14 years. Wow, super. கேட்கும் போதே ஒரு மாதிரி நல்லா இருக்கு. இவ்வளோ வருஷம் நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில வந்து இருக்கணுமாவே பெரிய விஷயம்.
Thank you.
அதுவும் பல தடைகள் தாண்டி இருக்கணுமாவே பெரிய விஷயம். நீங்க சூப்பர் கோயிங். அண்ணா, ஆங்கர்ல இருந்து இந்த ஆக்டிங், அதாவது இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நிறைய தடைகள் இருக்கும், நம்மளை வந்து டாமினேட் நிறைய பண்ணுவாங்க. நீ எதுக்கு, உனக்கு நடிக்க தெரியுமா அப்படிலாம் கூட நிறைய கேள்விகள் வந்திருக்கா?
எனக்கு ஆங்கரிங்கே வந்திருக்கு நிறைய.
ஓ அப்படியா, ஓகே. அப்போ அந்த சீரியல் போய் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணீங்க?
ஸோ எல்லாருக்குமே இருக்கிறது. எனக்கு என்னன்னா, இப்போ ஒரு சில பேருக்கு வந்து நான் பெரிய விஜே ஆகணும்னு சொல்லி அவங்க நிறைய ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவாங்க, நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. ஸோ அதனாலேயே அவங்க சொல்லுவாங்க, நீ பேசாமல் ஆர்ஜே விஜேவா போ அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் வந்து நிறைய இந்த ஸ்டேஜ் பிளேலாம் பண்ணுவாங்க. ஸோ ஆக்டிங்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஓகே.
அதனால அவங்க எல்லாரும் நீ பேசாமல் ஆக்டிங் ட்ரை பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது எனக்கு எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நான் பாட்டு ஜாலியாக வந்து காலேஜ் படித்தேன்.
ஓகே. ம்.
ஸோ காலேஜ் படிச்சேன்ட்டு இல்லை, சும்மா பேருக்கு படித்தேன், ஜாலியாக சுற்றிட்டே இருப்பேன் நான். பட் ஒரு பாயிண்ட்ல என்னன்னா, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சன் மியூசிக் வந்து நல்ல செம்ம கிரேஸ் இருந்துச்சு.
எஸ் எஸ்.
சன் மியூசிக் சரி ஓகே நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ண டப்புன்னு எனக்கு சன் மியூசிக் கிடைச்சிருச்சு.
ம். ஓகே, அந்த ஸ்பாட் நீங்க போனோடனே கிடைச்சிருச்சுங்களா?
நான் போனால் ஆடிஷன் அட்டன் பண்ணுறேன். ஸோ அக்டோபரில் ஆடிஷன் அட்டன் பண்ணுறேன்.
ஓகே. ஆ,
அட்டன் பண்ணிட்டு வரேன். திருப்பி எனக்கு ஜான்லேயே வந்து வந்துருச்சு கால் எனக்கு வந்துருச்சு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
கூப்பிட்டாங்க. ஓகே, நைஸ் நைஸ்.
ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ஸ்டார்ட் பண்ணது தான்.
ஸ்ட்ரகிள் இருந்துச்சு கன்ஃபார்மாக.
எஸ்.
ஸோ எனக்கு பேச தெரியாது, எனக்கு அது எல்லாமே இருந்துச்சு. விஜேவா பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஆங்கர் அப்படின்னா நல்லா பேசணும்ல, நம்ம ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து விக்கெட்டு தான். ஸோ ஃபஸ்ட்டே வந்து நம்மளுக்கு வராதுல.
ஓகே.
அதுக்கப்புறம் ஆக்டிங் அதே மாதிரி தான் சுத்தம் அதுவும்.
ம்.
ஸோ நிறைய திட்டெல்லாம் வாங்கி தான் பண்ணோம். பட் இப்போ ஓரளவுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன், தெரில.
அப்படியே லைட்டா கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா, ஷூர்.
எஸ், பரவாயில்ல. இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். நம்ம தெரிஞ்சுட்டு போறத விட தெரியாம போயிட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தில்லா போய் இறங்கியிருக்கீங்க. சூப்பர். ஆங்கர்ல இருந்து ஆக்டர் ஓகே. அவரை நீங்க வந்து லைக் ஒரு ஃபன்னி மூமெண்ட் இருக்கும்ல, இந்த விஷயம் வந்து என்ன சொல்றதுன்னா அந்த செட்டே வந்து சிரிச்சிருச்சு நான் பண்ண அந்த விஷயத்தினால. ஸோ சீரியலாக இருந்தாலும் சரி, லைக் சன் மியூசிக்காக இருந்தாலும் சரி, நான் அந்த அந்த விஷயம் எப்படி பண்ணேன்னு தெரில, லைக் அந்த விஷயம் பண்ணனால செட்டே வியந்து போச்சு, ரொம்ப ஃபன்னியாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ற ஒரு மூமெண்ட் சொல்லுங்க.
செட்டேனா எனக்கு கொஞ்சம் எந்த கேப் கிடைச்சாலும் நான் போய் தூங்கிடுவேன்.
ஓ ஓகே.
ஓகேவா?
ஆ.
சீரியல்லயுமே சரி, ஏதாச்சும் ஒரு சின்ன கேப் கிடைச்சதுன்னா கூட மத்த எல்லாருக்கும் ஷார்ட்லாம் போகும்ல. அந்த டைம்ல நான் உட்காந்து ஃபோன் யூஸ் பண்றதோ, இல்ல வந்து சும்மா பேசிட்டு இருக்கிறதோ இருக்க மாட்டேன். அழகா நான் போய் படுத்து தூங்கிருவேன் நானு. ஸோ ஒரு வாட்டி வந்து நான் போய் படுத்துட்டேன். எங்க படுத்திருக்கேன்னா, ஒரு ஒரு சோஃபா இருக்கும்.
ம்.
இந்த மாரி ஒரு சின்ன சோஃபாக்கு பின்னாடி ஒரு சின்ன பிளேஸ் ஒண்ணு இருக்கும்.
ஓகே.
அந்த இடத்துல நான் போய் படுத்துட்டேன். ஷூட்ல எல்லாருமே என்ன தேடுறாங்க. ஃபோன் வேற நான் சைலன்ட்ல போட்டுட்டேன் போல.
சரி.
தெரியல. தேடிட்டே இருக்காங்க எங்க எங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு 1/2 அன் ஹவர், 1 ஹவர் கழிச்சு நானா எழுந்து வரேன். அப்பதான் நான் இங்க இருக்கேன்றதே அவங்களுக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் யாருக்குமே தெரியல.
ஓகே.
அது எல்லாருமே பயங்கர ஷாக் அது.
திட்டியும் இருப்பாங்கல்ல டைரக்டர்ஸ்?
திட்டலாம் இல்ல. அது அவங்க ரொம்ப அது ஃபன்னா எடுத்துக்கிட்டாங்க அவங்க.
திட்டலையா? ஓகே. ஃபன்னா எடுத்துக்கிட்டாங்க. அம்மா ஒரு ஷூட் நடக்கிற இடத்துல இந்த மனுஷன் சைலண்ட்ல போனை போட்டு எங்கேயா போனார் அப்படின்னு நினைச்சு இது பண்ணிருப்பாங்க.
ஆமா.
சரி, ஓகே.
கிளம்பி கிளம்பி போயிட்டாரா?
ஆ.
இவன் அந்த அளவுக்குலாம் கோவக்காரன் இல்லையே.
எத்தனை கால் வந்திருக்கும் உங்களுக்கு அந்த டைம்ல?
எனக்கு இருந்துச்சு ஒரு 10, 15 மிஸ் கால் இருந்துச்சு எனக்கு.
நீங்க சீரியல்ஸ் பண்ணீங்க அண்ட் மூவிகளும் லைக்கா பண்ணிட்டே வரீங்க. அங்க இருந்த கோஸ்டார்ஸ் லைக் சீரியல்ஸா இருந்தாலும் சரி, மூவிஸா இருந்தாலும் சரி, உங்க கூட ஒர்க் பண்ண கோஸ்டார்ஸ் வந்து the legend of Tamil சினிமான்னு சொல்லலாம். அதை நான் சொல்லவே வேணாம்.
ஆமா.
நீங்க வந்து நீங்களே சொல்லலாம், யாருப்பா அது, யார் யாரு என்ன என்ன அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. நான் சொல்லக்கூடாது, நீங்க தான் சொல்லணும். ஏன்னா நீங்க தான் வந்து உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய மொமெண்ட்ஸ் வந்து அவங்களோட ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்களே சொல்லுங்க.
சீரியல்ல வந்து சரி நான் இவ்வளோ நாள் நெறைய சீரியல் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் 15, 20 சீரியல்ஸ் பண்ணிட்டேன்.
எஸ்.
அது எல்லாத்துலயுமே எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து பெரிய ஆர்டிஸ்ட்ன்னு கிடையாது. ஸோ ஈவன் தோ புதுசா வந்தாலுமே, இல்ல நம்ம சீரியல்லயே ரொம்ப வருஷமா பண்றவங்களே வந்து பயங்கர வந்து என்ன சொல்றது? பயங்கர டேலண்டடா இருப்பாங்க அவங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு 2 சீரியல் தான் பண்ணியிருப்பாங்க. அவங்களே செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட நெறைய கத்துக்கலாம்.
ஓ, ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் நெறைய விஷயங்கள் இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம ஸ்பெசிஃபிக்கா இவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு இப்ப என் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே பயங்கர டேலண்டட் தான்.
அது மட்டும் இல்லாம அம்பிகா மேமோட பண்ணிருக்கீங்க, அதுவும் பையனா பண்ணிருக்கீங்க. லைக் Rajini சார், கமல் சார்லாம் பேரா பண்ணவங்க வந்து உங்களுக்கு அம்மாங்கும் போது அந்த ஃபர்ஸ்ட் டைம் நீங்க கேட்டோன்னே எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? லைக் அம்பிகா மேம் அப்படிங்கிற மாதிரி.
ரியாக்ஷனே இல்ல. அவங்கள பார்த்துட்டே தான் இருந்தோம்.
ஓகே.
ஓகே. நான் எப்போ எனக்கு டெய்லி ஆல்மோஸ்ட் நான் 2 1/2 3 இயர்ஸ் அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டேன். எனக்கு 2 1/2, 3 வருஷமாவே அவங்கள ஒரு ஒரு வாட்டி அவங்க கூட ஷாட்டுக்கு நிக்கும்போது எனக்கு ஒரு பயம் இருக்கும்.
எஸ்.
நாங்க மாசம் என்னதான் ஒரு 15, 20 நாள் அவங்க கூட தான் இருந்தாலுமே, எப்ப ஷாட்ல நின்னாலும் அந்த பயம் இருக்கும். அவங்கள பார்க்கும்போதெல்லாம் வந்து ஒரு மரியாதை இருக்கும். சரி எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்றது எனக்கு டெய்லி இருந்துட்டே இருக்கும்.
Okay okay.
எனக்கு அதனால அவ்வளோ சீக்கிரமா அவங்க கிட்ட போய் நல்லா பேசவே கொள்வேன். பட் இருந்தாலுமே அது அந்த அவங்க ஒரு லெஜெண்ட் அப்படின்றது அப்படியே இருந்துட்டே இருக்கும்.
மனசுக்குள்ள இருக்கும் லைக்.
சரி அப்போ அவங்க பார்க்கும்போதெல்லாம் யோசிப்பேன். Rajini சார், கமல் சார் இவங்க எல்லாரும் ஃபேஸ் ஞாபகத்துக்கு வருது. அந்த பக்கம் போனா சிரஞ்சீவி சார், நாகார்ஜுன் சார் அந்த மாதிரி வந்து அவங்க எல்லா லாங்குவேஜ்லயும் ஒர்க் பண்ணிட்டாங்க இல்லம்மா.
ஓகே. ஆ. ஆமா ஆமா.
ஸோ அதனால எல்லாருமே ஞாபகத்துக்கு வந்துருப்பாங்க. ஓகே நம்ம இப்போ அவங்க கூட நம்ம இப்போ நடிக்கிறோன்றதே நம்மளுக்கு ஒரு ரொம்ப பெருமை.
S.
Thanks to God.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்தது, அம்பிகா மேமோட பண்ணோம் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி?
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து வேணான்னு சொன்னேன்.
வாட், என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்க? ஓகே.
இல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் அம்பிகா மந்த்லாம் தெரியாது.
ஆ ஆ ஓகே.
ஃபர்ஸ்ட் எனக்கு சீரியல்ல இருந்து கால் பண்ணாங்க.
ம்.
நான் அந்த டைம்ல என்னன்னா சீரியல் பண்ணக்கூடாது, நம்ம வந்து படம் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், போதும் இவ்வளோ நாள் நம்ம சீரியல் பண்ணிட்டோம். அது எதுக்காக அப்படின்னா வந்து சீரியல் பண்ணிட்டா சீரியல் ஆர்டிஸ்ட்டை படத்துல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இங்க ஒரு தப்பான ஒரு இது ஒன்று வச்சிருக்காங்க ஒரு சில பேர்.
ஓகே ஓகே
ஓகேங்களா? அது அப்படி கிடையாது.
ஓகே
என்னன்னா எல்லாருமே நடிக்க தான் வந்திருக்கோம். ஸோ படத்துல வாய்ப்பு கிடைக்கல, அதனால சீரியல்ல நடிக்கிறாங்க. படத்துல வாய்ப்பு கிடைச்சா அதுலயும் எங்களோட அவுட்புட் நாங்க கொடுத்து தான் இருப்போம்.
கண்டிப்பா.
இல்லை நடிக்க மாட்டோம்னு சொல்ல போறோம் இல்ல இல்ல.
இல்ல இல்ல.
சேம் அதே மாதிரி தான் இப்போ சீரியல்ல வந்து வாய்ப்பு கிடைச்சது, நாங்கள் சீரியல் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஒரு சில பேர் டேரக்டர்ஸோ இல்லை ஒரு சில பேர்கிட்ட நாங்கள் பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீரியல் ஆர்டிஸ்ட்டை வந்து படத்துல யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
சீரியல் ஆர்டிஸ்ட்னாலே ஒரு மாதிரி பார்ப்பாங்க ஒரு சில பேர், சீரியல் ஆர்டிஸ்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகே, என்னன்னா ஓவர் ஆக்டிங் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி அவங்களோட தாட் என்னன்னா, சீரியலுக்கு ஓவர் ஆக்டிங் தேவை.
புரியுது புரியுது. Yes, correct.
ஏன்னா இதோட ஆடியன்ஸ் வந்து அந்த மாதிரி, படத்துக்கு அது தேவைப்படாது, நேச்சுரலா தேவைப்படும். ஏன்னா அதோட ஆடியன்ஸ் அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அது ரெண்டுத்தையும் அவங்களே மிங்கிள் பண்ணிக்கிறாங்க. சரி, நாங்கள் நடிக்க தான் வந்திருக்கோம், நீங்கள் எது கொடுத்தாலும் நாங்கள் நடிக்க தான் போகிறோம்.
Okay okay. ம்.
நீங்கள் ஒரு பிச்சைக்காரன் கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்க தான் போகிறோம், ஒரு மல்டி மில்லியன் கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்க தான் போகிறோம்.
எஸ்.
ஸோ அந்த கேரக்டர் மேபி எங்களுக்கு சூஸ் ஆச்சு அதுனா நாங்கள் ஆக்ட் பண்ண தான் போகிறோம், பெர்ஃபார்ம் பண்ண தான் போகிறோம். ஸோ இப்படி வந்து நிறைய இருக்குது இதெல்லாம்.
ஓகே, உங்களுக்கும் அது மாதிரி வந்ததா?
எனக்கும் அந்த மாதிரி இருக்கு.
ஓ ஓகே.
நான் போன படத்துலேயே வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு டேரக்டர் என்னை கூப்பிட்டே சொன்னார், எதுக்கு சீரியல் பண்ணுற அப்படின்னாரு. சர்வைவல் ப்ராப்ளம் இருக்குன்னு, அதனால தான் நம்ம டே டு டே நம்ம இது பண்ணணும் இல்லைன்னா நான் ட்ரை பண்ணேன் கிடைக்கல, அதனால இப்போ சீரியல் வந்துச்சு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு.
எஸ். ம். எஸ்
நம்ம வந்து சீரியல்லாம் இங்கே எடுக்க மாட்டாங்கடா தம்பி, ஸோ அது சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒதுக்கிடுவாங்க, படத்தில் எடுக்கிறது ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி சொன்னார்.
எஸ்.
ஸோ
ஆனா இது மாதிரி விஷயங்கள் தப்பு, தவறாகவும் போயிட்டு இருக்கு. பட் நீங்க ஏதாவது சொல்லுங்க, இது மாதிரி பண்ணாதீங்க. ஸோ எங்களை மாதிரி.
இல்லை, பட் இப்போ ஓரளவுக்கு அது பிரேக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆ
அப்படி பிரேக் ஆயிருக்கிறதுனால தான் இன்னைக்கு எங்க டீம்லேயே ரியோ வந்திருக்காரு, கவின் வந்திருக்காரு, ஸோ நிறைய பேர் வந்திருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
லைக் சிவகார்த்திகேயன் என்னன்னா இங்க இருந்தா வந்தாங்க.
எஸ், மாறி இருக்கு இருக்கு அந்த ஒரு விஷயம்.
ஸோ இப்போ அது ஓரளவுக்கு மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலுமே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 70% இன்னும் அது இருக்கு.
கண்டிப்பா
ஸோ அது பிரேக் பண்ணி வர்றதுன்றது ஒரு பெரிய டாஸ்காக இருக்கு எங்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே.
கண்டிப்பா. அதை நீங்க பிரேக் பண்ணிட்டீங்க, ஆல்மோஸ்ட் பிரேக் பண்ணிட்டீங்க.
தேங்க்யூமா.
ஆன் செட் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி நம்ம அப்படியே பேசலாம். லைக் என்னதான் நம்ம வந்து ஜாலி டைப் அவங்க நான் கேள்விப்பட்ட வரையில் நீங்க ஒரு சைலண்ட், ஓகே, ரொம்ப பவ்யமா, ஓகேம்மா ஓகே, அப்படியே ரொம்ப வாழ்த்தனம்லாம் இல்லாம சுட்டித்தனம் இல்லாம நான் பார்த்த வர வரையிலும் நீங்க அப்படி இருந்திருக்கேன்.
சைலண்ட்
ஓகே, அந்த ஆன் செட்டுங்கிற போது லைக் கேமரா ஒரு விஷயம் இருக்கு, நீங்க அமைதியா இருந்தாலும் அந்த செட்குள்ள வந்தோடனே வயலண்டா ஒரு கேரக்டர் கொடுத்தா நீங்க அதை எப்படியோ ஃபேஸ் பண்ணி அதை ஒரு மாதிரி கொலாக்ட் பண்ணி பண்ணுவீங்க. லைக் விஜய் சார் பார்த்துக்கோங்க, அவர் அமைதியா இருப்பாரு, ஆக்ஷன் அப்படின்னு சொன்னா பூந்து விளையாடுவாரு. அது மாதிரி நீங்க ஏதாவது பண்ணுவீங்களா சார்?
சார் அளவுக்குலாம் நம்ம இல்லை, நம்ம லெவலுக்கு வந்து என்னன்னா நம்மளுக்கு இந்த கேரக்டர் கொடுத்துட்டா அதை ஒழுங்கா பண்ணணும்.
ஓகே. ஆ கண்டிப்பா.
நம்ம அதுக்கு தான் நம்மளுக்கு கூப்பிடுறாங்க, அதுக்கு தான் நம்மளுக்கு காசு தராங்க.
ம் ம்.
ஸோ நம்ம செய்கிற தொழிலை நம்ம வந்து மரியாதையாக ரொம்ப பக்தியாக பண்ணணும் அப்படின்றது எப்பவுமே என் மனசுக்குள்ள இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
அது ஓரளவுக்கு அதை நம்ம கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்றது.
ஆனால் அந்த கொஞ்சம் பண்ண டைம்.
எனக்கு இப்பவும் ஃபியர் இருக்கு. நான் சொல்லவா?
ஓ ஓகே.
எனக்கு நீங்க எந்த ஷோ கூப்பிட்டாலும் சரி, கெஸ்ட்டா கூப்பிட்டாலும் சரி, டெய்லி நான் என்னதான் நான் 20 நாள் டெய்லி ஷூட் போனாலும் சரி, ஒவ்வொரு நாளுமே எனக்கு ஒரு ஷார்ட்ல நிக்கும்போது எனக்கு ஒரு ஃபியர் இருக்கும்.
ம். சரி. ஆ.
அந்த Scene எப்படி அந்த எனக்கு இப்ப நீங்க இன்டர்வியூ கூப்பிடுறீங்களா, எனக்கு இப்பவுமே ஃபியர் இருக்கு.
Okay okay. Yes yes. ஜாலியாக பேசிட்டோம். கொஞ்சம் ஹம்பிளா இந்த உமன் ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரியல் லைஃப்லேயும் சரி, இப்போ நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் சரி நிறைய ப்ராப்ளம்கள் போயிட்டுருக்கு. அண்ட் இது பர்டிகுலராக உமன்ஸ்க்கு மட்டும்தான் நடக்குதா, இல்லை மென்ஸ் அப்படிங்கிற விஷயங்களும் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம், ஏன்னா நீங்கள் வந்து விஜேவாக இருந்து சீரியல் ஆக்டர் அண்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருக்கீங்க. லைக் இது அதுன்னு இல்லாமல் எல்லா ஜானர்லேயும் நீங்கள் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கா? ஒன்லி ஃபார் உமன்ஸ் மட்டும்தான் அது மாதிரி நடக்குதா, இல்லை மென்ஸுக்கும் அது மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கு?
இல்ல அதான் நான் ரீசென்ட்டா கூட எதுல பேசியிருந்தேன்னு நெனைக்கிறேன். மென்ஸ்க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் இல்ல.
ஓகே ஓகே.
பட் ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கேயோ ஒரு 100ல சாரி 100ல கூட இல்ல. ஒரு 1000த்துல 1 அந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அத நம்ம பார்க்காம அது என்னன்றது தெரியாம நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
பட் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ம்.
எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல.
ஓகே ஓகே.
பட் கேர்ல்ஸ்க்கு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்.
அது நெறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கே நெறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
எஸ்.
ஸோ இதெல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு.
ஸோ அந்த விஷயங்கள் வராமல் தடுக்க என்னென்ன பண்ணலாம்?
அது நம்ம கையில தான் இருக்கு. அது நம்ம எல்லார் கையிலயுமே தான் இருக்கு.
கண்டிப்பா. ஓகே
இப்போ ஒரு விஷயம் போறாங்க அப்படின்னும்போது, நிறைய பேர் வந்து என்ன என்ன இது பண்றாங்க அப்படின்னா, சான்ஸ்க்காக தேடி போறாங்க. தேடி போகும்போது அவங்க ஒரு ஆப்ளிகேஷன் ஒண்ணு வைக்கிறாங்க அவங்க. மேபி அவங்களோட இந்த மாரி அட்ஜஸ்ட்மென்ட் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தை ஒண்ணு யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஓகேவா? அது வந்து எல்லாருமே நோன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அது வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது எங்கேயோ ஒருத்தர் யாரோ வந்து அவங்களோட சிச்சுவேஷன் இதுவாவோ, இல்ல நம்ம வந்து வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கணும்.
கண்டிப்பா
நிறைய போராடிட்டோம் நம்ம. அட்லீஸ்ட் ஓகே நம்ம இப்படியாச்சும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும்னு அவங்களோட சூழ்நிலை கைதியா வந்து அவங்க எங்கேயோ யாரோ வந்து எஸ் அப்படின்னு சொல்றதுனால இப்ப என்னன்னா, ஒருத்தர் பண்றதுனால அது எல்லாருமே வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஓகே நம்ம இவங்கள இந்த மாதிரி டார்கெட் பண்ணா இவங்க ஒத்துப்பாங்க போல அப்படின்ற மாதிரி அது நினைக்கிறாங்கன்றது என்னோட கருத்து அது.
கண்டிப்பா. ம். நினைக்கிறாங்க. கண்டிப்பா.
ஸோ எல்லாருமே நோன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நோனா நோ அவ்வளோதான். கம்பல் பண்ணி தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இங்க பண்ண முடியாது.
ஓகே. அப்போ எல்லாருமே நோ சொன்னா இது மாறும்.
கன்ஃபார்மா மாறி எதிர்த்து கேள்வி கேட்கணுன்ற நானு.
கண்டிப்பா. Okay. Yes.
ஒருத்தர் அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா, நான் நடிக்க தான் வந்திருக்கேன், அதை மட்டும் நீ நான் செய்யற வேலைக்கு நீ காசு கொடு, அவ்வளோதான். அதை தாண்டிலாம் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அப்படின்றத எல்லாருமே சொல்லணும்.
Okay okay.
அது பசங்களா இருந்தாலும் சரி, பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஃபர்ஸ்ட் ரொம்ப போல்டா இருக்கணுமா. நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்குது கிடைக்கல, நம்ம ஏர்ன் பண்றோம் பண்ணன்றது செகண்டரி.
Yes
ஓகே, எல்லாருமே ஃபர்ஸ்ட் தைரியமா இருக்கணும். ஒரு தப்புனா அது எல்லாருமே வந்து எதிர்த்து கேள்வி கேட்கணும்.
yes.
அந்த இடத்துல அவன் எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருக்கட்டும், எதிர்த்து பேசுங்க, எதிர்த்து கேள்வி கேளுங்க. நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? அவங்க எவ்வளவு பெரிய ஆளாவும் இருக்கட்டும், அவன் கேட்கறது தப்பு தானே.
கண்டிப்பா.
அப்ப நீங்க அதை திருப்பி நம்ம கேள்வி கேட்கணும்ல. நீங்க ஒரு அந்த மாதிரி ஒரு 10 பேர் கேளுங்க, அதுக்கப்புறம் திருப்பி அவங்க எவங்கிட்டயுமே கேட்க மாட்டான்.
ஓகேவா? ஸோ அது நம்ம தான், நம்ம கேர்ள்ஸ் அதான் உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாமே நீங்க ரொம்ப போல்டா இருக்கணுன்ற.
வளர்ந்து வர ஜெனரேஷனுக்கு ஒரு நல்லா நீங்க சொல்லும் போதே ஓகே இனிமேல் நம்ம போல்டா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. Thank you அண்ணா. அந்த மூவிக்குள்ள போயிடலாம். இப்போ ரீசெண்டா ராமராஜன் சாரோட சாமானியன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் பண்ணீங்க.
ஓகே.
எப்படி அந்த கனெக்ட் ஆச்சு மூவி? எப்படி செட் ஆச்சு?
மூவிக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லணும் அப்படின்னா வந்து என்னுடைய டைரக்டர் திரு ராகேஷன் அவர்கள்.
ஓகே,
ஸோ நான் அவருக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் படத்தில் வரணுன்றது ஒரு 14 வருஷம் போராட்டம், 14 வருஷம் ஆசை. அந்த 14 வருஷத்தோட ஆசையை நிறைவேற்றினது அண்ணன் தான்.
சூப்பர்.
ஓகே. ஏன்னா நான் அவர் கூட நான் சும்மா அப்பப்போ ஆட் பண்ணுவாங்க, நான் கமர்ஷியல்ஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அதில் நான் அப்பப்போ ஒர்க் பண்ணுவேன். ஸோ அவர் இந்த இது பண்ணும்போது வந்து அவர் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி சாம் கேரக்டருக்கு பண்ணுறியா அப்படின்னாரு.
ம்.
ஃபஸ்ட் இந்த படத்தில் வந்து அது ஒரு பெரிய கதை அது.
ஓகே.
ஓகே, ஃபஸ்ட்டு டீசர் பார்த்துருப்பீங்க எல்லாருமே.
<laughs> ஆ, கண்டிப்பா.
டீசரில் மைம் கோபியான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கன்லாம் வச்சு சுடுற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த கேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் நான் பண்ண வேண்டியது. ஸோ பண்ணியிருந்தேன்னா அந்த டீசர்லேயே நான் போயிருப்பேன்.
ஓ, ஓகே. ஆ. <laughs>
என்னன்னா ஒரு 3 வயசானவங்க சேர்ந்து ஒரு ஒரு யங் மேனை வந்து சாவடிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தாங்க போல.
ம். கதை.
அண்ணன் கால் பண்ணி கேட்டார். அன்னைக்கு எனக்கு ஷூட் இருந்துச்சு, என்னால் போக முடியல, சீரியல் ஷூட் இருந்துச்சு.
ம்.
ஆனால் இல்லைண்ணே சாரி என்னன்னு, இது எவ்வளோ பெரிய வாய்ப்பு தெரியுமா, எவ்வளோ பேர் கூட ஆக்ட் பண்ணுறது தெரியுமா அப்படின்னு.
ஓகே, ஓகே. ஓகே.
நான் புரியுதுண்ணே, பட் சீரியல் ஷூட் என்னால் கேன்சல் பண்ண முடியல அப்படின்ட்டு.
ம்.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு தான் பூஜை போடுறாங்க, டீசர் ஷூட் பண்ணுறாங்க. எனக்கு அதுக்கு முதல் நாள் கால் வருது, சீரியல் ஷூட் நாளைக்கு கேன்சல் உங்களுக்கு அப்படின்ட்டு. ஐயோ, அதுவும் போய் இதுவும் போய் கடைசியில் நம்ம சும்மா இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து பூஜைக்கு போனேன்.
<laughs> ஓகே. ஆ. ஆ. Okay, okay.
So பூஜைக்கு போனால் டீசர்லாம் ஷூட் பண்ணாங்க.
ம்.
அந்த டே ஃபுல்லாக அங்கே தான் இருந்தேன். அந்த ஷூட்லாம் பார்த்துட்டு எனக்கு பயங்கர ஃபீலாக இருந்துச்சு, அச்சோ இது நம்ம பண்ண வேண்டிய கேரக்டர்ல அப்படின்ட்டு.
ஐயோ! சொல்லிட்டோமே. ஆ.
சரி ஓகே, நம்மளுக்கு கடவுள் எந்த எழுதியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம்.
வந்ததுக்கப்புறம் டீசர்லாம் லான்ச் ஆச்சு. எங்கன்னா நம்ம கிருஷ்ணவேணி தேட்டர் இருக்குல்ல டி நகர்ல, அங்கே லான்ச் பண்ணுறாங்க.
ஓகே. எஸ். ஆ.
தேட்டரில் லான்ச்சு, அவ்வளோ ப்ரெஸ் வந்திருக்கு, அவ்வளோ பேர் இல்லை, எல்லா ஆர்டிஸ்டும் வந்திருக்காங்க, உட்காந்து பார்க்குறாங்க.
<laughs>
நானும் லாஸ்ட்ல உட்காந்து பார்க்குறேன். நான் சே இவ்வளோ கிராண்டாக பண்ணுறாங்களே, பேசாம நம்ம பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி.
பண்ணிருக்கலாமே.
அங்கே கட் பண்ணோம் அப்படின்னா வந்து ஓகே, அது அப்படியே போயிருச்சு.
ஓகே.
கொஞ்ச நாள் கழிச்சு அண்ணன் எனக்கு திருப்பி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி இதில் ஒரு கேரக்டர் இருக்கு பண்ணுறியா அப்படின்னாங்க.
ம். ம்.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு
கண்டிப்பா குடுத்துருங்க. நான் இதுக்கு மேல மிஸ் பண்ணல.
இதுக்கு மேலே எதுவுமே கேட்கல.
ஆ, ஓகே. ஆ.
ஓகே டேட்லாம் வந்து ஓகே, ஆனால் எனக்கு டேட்லாம் பிரச்சனை இல்லை, நான் பண்ணுறேன், நான் உங்களுக்கு எப்படியா டேட் வாங்கி தரது என்னோட கடமைன்னு சொல்லிட்டு கமிட் பண்ணிட்டேன்.
ஓகே. ம். ம்.
ஸோ கமிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த கேரக்டர்லாம் நரேட் பண்ணி இவங்க இவங்கெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்மிருதி வெங்கட் பேர் அப்படின்னாங்க.
ம். ஓகே.
சரி இப்போ இருக்கிறதுல வந்து ஃபர்ஸ்ட் நான் ஸ்மிருதி வெங்கட்க்கும் நான் ரொம்ப thanks சொல்லணும் அவங்க.
எஸ், எஸ்.
ஏன்னா அவங்க இப்போ அப்கமிங்கில் இருக்க பெரிய ஹீரோயின், அவங்க நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வர புதுசாக வர பசங்களே இல்லை, ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட்னா இல்லை அவர் சீரியல் ஆர்டிஸ்ட் அவர் கூட பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க.
பண்ண மாட்டேன். ம். சொல்லுவாங்க.
ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இப்போ பெரிய ஆர்டிஸ்ட் கூட தான் பண்ணுவேன் அப்படின்றது ஒரு சில பேர் சொல்லுவாங்க. பட் அவங்க அது எதையுமே இல்லை, அவங்க ரொம்ப ஸ்வீட். அவங்க என்னன்னா இந்த மாதிரி இந்த கேரக்டர்னு உடனே ஓகே நான் பண்றேன்னு மட்டும் தான் அவங்க சொன்னாங்க.
நைஸ்.
சரி, அந்த ஒரு ஒரு பெருந்தன்மை வேணும்ல.
ம்.
அவங்களும் வளர்ந்துட்டு தான் இருக்காங்க, ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அப்கமிங்ல இருக்க ஒரு ஆர்டிஸ்ட்க்கு சப்போர்ட் பண்ணி அவங்க வந்து நடிக்க கூட நடிக்கணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம் இல்லை. ஸோ அதை அவங்க பண்ணாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அது இந்த டைம்ல அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்.
சூப்பர். எஸ், நல்ல ஆக்ட்ரஸா இருக்காங்களே.
யா, அண்ட் அதுக்கப்புறம் அப்படி ஸ்டார்ட் ஆச்சு இந்த படம்.
ஓகே. ஆ, ஓகே அண்ணா.
அப்படி இப்படின்னு ஃபைனலாக வந்து அந்த படத்தில் வந்து ஓவரால் முடிச்சதுக்கப்புறம் அந்த படத்துலேயே எனக்கு இன்னொரு சான்ஸ் ஒன்று கிடைச்சது.
ஓகே.
நீங்கள் இளையராஜா சார் வாய்ஸில் வந்து தத்திவா தத்திவான்னு ஒரு சாங் பார்த்துருப்பீங்க.
ஆ, ஓகே.
ஓகே, ராமராஜன் சார் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
அந்த சாங்கில் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது.
ஓ!
ஓகே, So எந்த ப்ராஜெக்ட்ல நான் இருக்கவே மாட்டேன்னு நினச்சனோ அந்த ப்ராஜெக்டில் நான் வந்தேன்.
Nice, nice. ஆ. ம். அதுல 1க்கு 2ஆ நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாரி. ஓகே.
அது எண்டு வரைக்கும் வந்து நான் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் அந்த சாங்கில் ஒர்க் பண்ணி அதுதான் முடிக்கிறோம்.
ம்.
ஃபைனலாக அதுதான் முடியுது. அந்த படத்தோட எண்டே அந்த சாங் தான் ஷூட் பண்ணி முடித்தோம்.
ம்.
கட் பண்ணோன்னா அதுக்கப்புறம் வந்து நான் 35th day attend பண்ணுறேன், 50th day attend பண்ணுறேன், 75th day attend பண்ணுறேன். இப்போ 100 டேஸ் வந்துருச்சு.
ஓ!
ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து ட்ராவல் ஆகிறதுக்கான இது கடவுள் எனக்கு கொடுத்தாரு.
நைஸ். எஸ், கண்டிப்பா.
ஸோ அது என்னோட டைரக்டருக்கும்
உனக்கு லேட்டா குடுத்தா லேட்டஸ்ட்டா குடுப்பேங்கிற மாரி பண்ணியிருக்காங்க. ஓகே, படத்த பத்தியே பேசிட்டு இருக்கோம். அதுக்குள்ள வொர்க் பண்ண லெஜெண்ட்ஸ் பத்தி நீங்க சொல்லலாம். நெறைய பேரு கூட நடிச்சிருக்கீங்க. அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஈஸியா கிடைச்சிடாது. ஏன்னா 3 பேர் பில்லர்ஸ்னே சொல்லலாம். லைக் ராதாரவி சாரா இருக்கட்டும், ராமராஜன் சாரா இருக்கட்டும், எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் இருக்கட்டும். இவங்க கூட ஒரு கோஆர்டினேஷன் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி உங்களுக்கு இருக்குமா அந்த மூவிஸ்ல? ஆஃப் ஸ்க்ரீன்ல
ராமராஜன் சார் கூட நல்ல இது இருக்கு.
பாண்ட், நல்ல பாண்ட். ஓகே.
அவர் சார் ரொம்ப ஸ்வீட் அவரு.
ஆ.
ஏன்னா அவங்க 2 பேர் கூட எனக்கு பழகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ராதாரவி சார் கூட எனக்கு ஒரு 2-3 டேஸ் ஷூட் இருந்துச்சு, அவ்வளோதான்.
ம்.
எம்எஸ் பாஸ்கர் சார் கூட அதுக்கும் ரொம்ப கம்மி, ஒரு 1 டே என்னமோ தான் நாங்கள் ஷூட் பண்ணோம் காம்பினேஷனில். மற்ற சார் கூட தான் வந்து பேங்க் போர்ஷன் அதெல்லாம் நிறைய இருந்ததுனால நிறைய ட்ராவல் பண்ண வேண்டிய இது இருந்துச்சு.
அதிகமா. ஓகே, ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணோம் நாங்கள். ஸோ ஆலங்குளம் இருக்குல்ல திருநெல்வேலியில்.
ஆமா. ஆ.
ஸோ அங்கே வந்து நாங்கள் 50th டே 75th டேலாம் செலிப்ரேட் பண்ணோம். அதெல்லாம் சார் வந்திருந்தாங்க கூட.
ஓகே, ஓகே. அப்படிங்களா?
சார் எப்படின்னா நிறைய இந்த ஊருக்கெல்லாம் போவோம்.
ம்.
இது வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோவும் பண்ணாததை சார் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஊர் இருக்கு இல்லையா, ஒரு குட்டி குட்டி கிராமம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து இப்போ இன்னைக்கு ஃபங்க்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு 3 நாள் முன்னாடியே சார் நாங்கள்லாம் அங்கே போயிடுவோம்.
ம். Yes. Okay.
எல்லா கிராமத்துக்கும் போவார் அவர். அதை சுற்றி ஒரு 150 கிராமம் இருக்குன்னா ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, இன்னைக்கு ஒரு 15 கிராமம் போகணுன்ட்டு. அந்த 15 கிராமமும் ட்ராவல் பண்ணி அங்கே ஒரு ஒரு இடத்துல இறங்கி அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் thank பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம் நாங்கள்.
Super.
Okay, அப்படி ஒரு டிராவல் கிடைச்சது எனக்கு.
Okay.
அதே மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் அவரு என் பேரை சொல்லிடுவார், சாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார்.
<laughs> Okay, okay.
அது ரொம்ப சந்தோஷமா.
Ah, yes, yes.
Rajini sir Kamal சாருக்கு ஈக்குவலாக பார்க்கப்பட்ட ஒரு ஹீரோ, அவர் வாயிலேருந்து எங்கே போனாலும் நம்ம பேர் வருதுன்றதே ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப சந்தோஷமா.
Yes, yes. எனக்கு ஒரு டவுட். சாம் சாம்ங்கிறாங்களே, அவ்வளவுதான் சாம் தானா நேம் ஃபுல்லா?
இல்லை, என்னோட ஃபுல் நேம் வந்து Samson.
Samson. Okay.
Samson. So சாம்சன்னா கலாய்ப்பாங்களே TV kiwi அப்படின்னு வாங்களேன்றதுனால சரி Okay Sam அப்படின்னு ஆச்சு.
Like Sam. Yes, yes. Okay.
அதுலேயே ஒரு சில பேர் ஷாம்னுவாங்க, ஷாம்னுவாங்க.
Yes, yes. ஆஹா.
ஓகே, நீங்க எப்படி வேணாலும் கூப்பிட்டுங்க, பேரை கூப்பிடுறீங்களே.
ஆனா கூப்பிடுங்க. Radha Ravi sir and MS Bhaskar அவர்களோட சின்ன சின்ன போர்ஷன்ஸ் பண்ணியிருந்தாலும் அவங்களோட அந்த கம்ஃபர்ட் ஜோன் நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
ம்.
எல்லாருமே செம்ம ஆர்டிஸ்ட்டுங்க.
எஸ், கண்டிப்பா.
ஸோ அவங்க அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்ன்றதை அவங்க என்னைக்குமே காட்டிட்டதே கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு சில இப்ப சின்ன ஆர்டிஸ்ட் தான் ஓவரா பண்றாங்களோன்னு நினைக்கிறேன். பட் ஆனா பெரிய ஆர்டிஸ்ட் எப்பவுமே அவங்க வந்து ரொம்ப ஹம்பிள், ரொம்ப ஸ்வீட் அவங்க எல்லாருமே.
ஓகே. ஜாலியா. ஓகே. ஆ.
செம்மையா இருப்பாங்க அவங்க. ஸோ அவங்க கூட பண்ணும்போதே நம்மளுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ஐயோ! இன்னும் கூட நம்ம நடிக்க மாட்டோமா?
இருந்துக்கலாம். ஓகே, ஓகே.
அப்படின்ட்டு.
கண்டிப்பா. நிறைய படங்கள் வரும்.
எத்தன ஒன் மோர் போனாலும் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க.
அப்படியா? வாவ்!
ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க அவங்க. அவங்க சொல்லி
நாங்கெல்லாம் படத்துல பார்த்தோன்னே, என்ன இத்தனை டேக் வாங்குற அப்படின்னு சொல்லி மைக்கெல்லாம் எறிவாங்க. அப்பெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். எதுவுமே சொல்ல மாட்டாங்களா?
இல்ல, இல்ல. எதுவுமே சொல்ல மாட்டாங்க அவங்க.
ஓகே. ஆ.
ஏதாச்சும் நம்ம தப்பு பண்ணா சொல்லி தருவாங்க. இது இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தருவாங்க.
Nice, nice.
ஸோ அது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் ஒர்க் பண்றதுக்கு.
லைக் அவங்களாம் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனா நம்மளுக்காக வந்து சொல்லிக் கொடுக்கலாம்.
ஆமா.
That's legend. கரெக்டா. இப்போதான் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஓகே. விஜய் சார் அவர்கள் வந்து படம் பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட படங்கள் வரும்போதே நிறைய தடைகள், ரிலீஸ் ஆகுற டைம்ல நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். இப்போ ஒரு கட்சிக்கும் போயிருக்காரு. ஸோ அந்த இடத்துலயும் வந்து நிறைய தடைகள் வருது. ஃபிளாக்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணாரு. அதுல எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ், லைக் சின்னம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. ஓகே, இப்போ விஜேவா இருந்து ஆக்டராக வர விஷயம் இருக்கு. ஆக்டர்லேருந்து இன்னொரு லெவல் போகும்போது ஓகே அரசியல் பண்ணலாம் அப்படின்னு எந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லையும் இந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. ஓகே, அவர் இப்போ ஃபேஸ் பண்ற விஷயத்தை பத்தி நீங்க ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
அவரு ஸ்டடி பண்றதுக்கான ஒரு இது அவருக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
ஸோ டப்புன்னு வந்துட்டா நம்மளுக்கு என்னன்னே தெரியாதுல்ல. நம்ம ஒரு விஷயம் இப்ப நீங்க எடுத்தோனே நீங்க 12th வந்துட்டீங்கன்னா வந்து இப்போ அந்த வேல்யூ தெரியாது. எடுத்தோனே 12th book உங்க கையில குடுத்தா என்ன படிப்பீங்க நீங்க? ஒண்ணுமே தெரியாது.
படம் தான் பார்ப்போம்.
அதேதான். இப்போ வந்து அவர் வந்து அந்த இதுல இருக்கார்.
ஓகே.
டீச்சிங் ப்ராசஸ்ல இருக்கு. லேர்னிங் ப்ராசஸ்ல இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான். First standard, second standard, third ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லா இதுவும் ஃபேஸ் பண்ணி அவர் வரும்போது நல்ல ஒரு பொலிட்டிஷியனா வருவாரு அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
நல்ல ஒரு பொலிட்டிஷியனா வருவார் கண்டிப்பா.
வருவாருன்னு கண்டிப்பா.
எஸ். Okay, okay.
யாரா வேணாலும் இருக்கட்டுங்க.
ம்.
மக்களுக்கு நல்லது செய்யணும். அவ்வளவுதான். யாரு வேணாலும் வாங்க. ஓகேவா? நீங்க வர்றதுல மக்கள் யாரும் வேணாம்னு சொல்ல போறது கிடையாது. பட் ஆனா நல்லது செய்யுங்க மக்களுக்கு. அவ்வளவுதான்.
தடைகள் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க நல்லா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரீச் கிடைக்கும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா. அப்படியே கொஞ்சம் ஃபியூச்சர் வைஸ் போலாமா? ஏதாவது மூவி பண்றீங்களா? அப்டேட்ஸ் எதுவும் கொடுங்க. ஏன்னா நீங்க நிறைய விஷயம் சொல்லாம சொல்லாம சஸ்பென்ஸா எங்களுக்கு வச்சுட்டு இருக்கீங்க. லைக் விஜய்ல இருந்து சீரியலா இருக்கட்டும், சீரியல்ல இருந்து மூவி இப்போ பண்ணீங்க, எல்லாமே சொல்லாம சஸ்பென்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் சஸ்பென்ஸ் கிடையாது, நீங்க அப்டேட் கொடுத்தே ஆகணும்.
இல்ல அது ஏன் நம்ம சொல்ல மாட்டோம்னா, நம்ம பெருசா பில்டப் குடுத்து சொல்லிட்டு ஒரு சில இது நடக்காமயே போயிருமா?
ஓகே. ம். எஸ்.
அதனால ஓகேன்னு சொல்லிட்டு சொல்றது இல்ல.
ம்.
இப்ப கூட ஒரு மூவி ஒண்ணு பூஜை போட்டிருக்கு.
Okay, okay. ஆ.
அது ஷூட் போற வரைக்கும் சொல்லக்கூடாது அப்படின்றதுனால தான் சொல்லாம இருக்கேன்.
சொல்லக்கூடாது.
நான் டெஃபினட்டா நான் சொல்லுவேன்.
Nice, nice.
அண்ட் அதை தாண்டி வந்து நான் டைரக்ஷன் பண்றதுக்கான இது நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
Okay.
அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
Oh wow!
அண்ட் இன்னொரு படத்துக்கு வந்து நான் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அது ஸ்கிரிப்டிங் முடிச்சிட்டோம் நாங்க.
Work பண்ணீங்க. Nice, nice.
So அதுவும் போயிட்டு இருக்கு. அண்ட் வெரி சூன் இது எல்லாமே வந்து டிசம்பருக்குள்ள இந்த எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அண்ட் ஒரு 2 படம் நான் வந்து ஆக்ட் பண்றேன், நான் ஆக்ட் பண்ண போறேன்.
கமிட் ஆயிருக்கீங்க. ஓ நைஸ்.
ஸோ அதுவுமே உங்களுக்கு டிசம்பருக்குள்ள அப்டேட்.
ம். இப்போ வரையும் நான் ஃப்ரீ இல்லப்பா, ஃபுல்லா ஒர்க் தான் அப்படின்றீங்க.
அப்படிலாம் இல்லை.